பார்போற்றும் பத்ரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம், இனிமையான இஃப்தார் இருக்கும் மாதம், கெட்ட ஷைத்தானை ஓட ஓட.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والله خلق كل دابة من ماء إلى آخره. صدق الله العظيم. அளவல்லா அருளும் நிகழல்லா அன்பும் படைத்து பரிபாலித்து பர்ஷிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தது. இன்னும் அவனின் தூதர் நமது நாயர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய அளவல்லா குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வந்த நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ஜீவகாருண்யம், அதாவது உயிரினங்களை நாம் மதிப்பது, இது சம்பந்தமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நீரிலும் நிலத்திலும் லட்சோப லட்ச ஏன் கோடிக்கணக்கான உயிரினங்களை அல்லாஹு தஆலா படைத்திருக்கின்றான். மிகவும் பிரம்மாண்டமான படைப்பு என்று பார்க்கக்கூடிய தரையில் இருக்கக்கூடிய விலங்கினம் என்று பார்த்தால் மிகவும் பிரம்மாண்டமானது, எடைகள் கூடியது என்பதாக இன்று நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் சொல்லலாம். யானையை சொல்லலாம், அதைவிட டைனோசரை சொல்வார்கள், அது இல்லாத ஒரு விலங்கினம். இது போன்று ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது மிகவும் பிரம்மாண்டமாக தெரியும். இதை விட அல்லாஹு தஆலா எடையில் அதிகம் உடையதாக அல்லாஹ் வைத்திருக்கக்கூடியது நீரில் வைத்திருக்கின்றான்.
திமிங்கலத்துடைய எடை யானையை விட கூடுதலாக இருக்கக்கூடியது. அதை விட எடைகளிலே மிகவும் கம்மியான எடையே இல்லாத ஒன்று என்று பார்க்கக்கூடிய சமயங்களில் கொசுவை சொல்லலாம். அல்லது அதை விட எறும்புகளில் மிகவும் சிறிய ஒரு எறும்புகளை நாம் சொல்லலாம். நீர்களில் சொல்லக்கூடிய சமயங்களில் நுண்ணீர்களை சொல்லுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எடை என்பது சொல்ல முடியாது, அதற்கு எடை என்பது கிடையாது. அந்த அளவிற்கு உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளின் மீதும் கருணை காட்ட வேண்டும் என்பதாக மனித வர்க்கத்தையும் தாண்டி உலகில் நடமாடும் அனைத்து ஜீவராசிகளின் மீதும் கருணை பார்வை வேண்டும் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கின்றான். இன்னைக்கு நம்ம சர்வசாதாரணமா நினைக்கிறோம், எந்த ஒன்றையுமே இழிவாக என்பது கருதக்கூடாது. ஒரு விஷயங்களை நாம் இழிவாக கருதுகின்றோம், அது நாயிங்க அப்படின்னு ஒரு இழிவாக கருதுறோம், அதுவும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். அது நஜீஸ் என்பது வேறு, ஷரியாவின் பிரகாரம் அது நஜீஸ், ஒதுக்கி வைக்கக்கூடிய வஸ்து. பன்றியாக இருந்தாலும் அது நஜீஸ், அதை நாம் தொடுவதோ அதை நாம் உண்பதோ எதுவுமே கூடாது, அது நஜீஸ், அது ஒதுக்கி வைக்கப்பட வேண்டும். ஆனால் அது ஒரு உயிரினம். அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது சொல்கின்றான், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி எனக்கூடிய அந்த வசனங்களை அல்லாஹ் சொல்லும் பொழுது, பூமியில் சுற்றித் திரியும் எந்த ஜீவராசியும், ஏன் ஆகாயத்தில் பறக்கும் பட்சிகளும் உங்களை போன்ற சமுதாயம்தான். அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கின்றான், பூமியில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் சரி, ஆகாயத்தில் ஏன் ஆகாயத்தில் பறக்கக்கூடியதும் சரி, இதெல்லாம் அதுவும் உங்களை போன்ற ஒரு சமுதாயம் தான், ஒரே கூட்டு குடும்பம் தான் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய வசனங்களில் சொல்லி காட்டுகின்றான். இம்மா அம்சாலிக்கும், உங்களை போன்றுதான் அதுவும். இன்னைக்கு நம்ம கூட கூட்டு குடும்பம் இல்லைங்க. இன்னைக்கு குடும்பங்கள் பிரிந்து பிரிந்து சென்று கொண்டு இருக்கின்றோம். திருமணம் முடித்து விட்டால் ஜமாத்துல தலைக்கட்டு இருக்குதா இல்லையோ, இவர் வீட்டுல தனி தலைக்கட்டாக வாயிடுறார். தனி உடை வைக்க வேண்டும் அல்லது தனியாக பிரிந்து செல்ல வேண்டும் எனக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் எல்லா பட்சிகளையும் பாருங்கள், எல்லா விலங்கினங்களையும் பாருங்கள், அது கூட்டாக கூட்டு குடும்பமாக இருக்கும்.
யானை வந்து கூட்டாக இருக்கும் பொழுது யாரை எந்த ஒண்ணும் செய்யாது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த யானைக்கும் கூட ஒரு யானை தலைமையாக இருக்கும். அந்த யானை முன்னாடி நடந்து காட்டும், அது போகக்கூடிய பாதைகளை பின்பற்றி பின்னுள்ள மற்ற யானைகள் சென்று கொண்டிருக்கும். முன்னால் செல்லக்கூடிய யானை ஆண் யானையாக இருக்கும். அந்த கூட்டத்தில் கூட ஒரு தலைமையை ஏற்படுத்தி அதற்கு பின்னோக்கி செல்லக்கூடியதாக மற்ற யானைகள் வருகின்றது. அதே சமயத்துல தனியாக ஒரு கூட்டத்தில் இருந்து தனியாக பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த யானை மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குன்னு பார்ப்பாங்க. அது மூலியமாக அது தன்னுடைய கூட்டத்திலிருந்து பிரிந்து விட்டதுடைய ஒரு வேகம், அதனால் ஏற்படக்கூடிய விரக்தி, எதை கண்டாலும் அடிச்சு நொறுக்கும், எதை கண்டாலும் யாரை கண்டாலும் தூக்கி எறியும். அதை ஒற்றை யானைகள் செல்லும் பொழுது பயப்பட வேண்டும் என்பதாக சொல்வார்கள். அது அந்த காட்டு பகுதிகளுக்குள் சென்றால் தெரியும். அதே போன்றுதான் நம்ம சின்ன வயசுல சொல்லி கொடுத்திருப்பாங்க, கூட்டாக உன் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்ப எது வந்து ஒண்ணும் செய்ய முடியல, தனியாக தனித்தனியாக மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை ஓநாய் பிடித்து தின்றது. இது புலிகளை சொல்லுவாங்க, ஆடுகளையும் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹியும் சொல்லி காட்டுறாங்க. இதே உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். கூட்டாக இருக்கக்கூடிய சமயங்களில் ஆடுகளை எப்படி ஓநாய் வேட்டையாட முடியாதோ அதுபோன்று நீங்கள் கூட்டாக இருக்கும் பொழுது ஷைத்தான் உங்களை வேட்டையாட முடியாது. ரசூலுல்லாஹி ஷைத்தானை பற்றி அங்கு சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள். தனியாக ஒரு மனிதன் எப்படி ஆடு இருந்தால் ஓநாய் அடித்து தின்று விடுமோ அதுபோன்று தனியாக ஒரு மனிதன் இருந்தால் ஷைத்தான் அங்கே ஊடுருவி விடுவான். ரசூலுல்லாஹி எதுக்கு எதை வந்து ஒப்பீடு காட்டி சொல்கின்றார்கள்? இன்னைக்கு தனியா ஒரு பையன் வந்து, இல்ல ஒரு பொண்ணு தன்னுடைய போர்வைக்குள்ள போயிட்டாங்க, தனியாக இருக்கிறாங்க அப்படின்னா தனியா ரூம், இன்னைக்கு மகனுக்கு ஒரு ரூமுங்க, மகளுக்கு ஒரு ரூமுங்க, எல்லாம் கட்டையிலே அவங்க பிரிச்சு பிரிச்சு விட்டுறாங்க, பிரிச்சு பிரிச்சு கட்டிடுறாங்க. கட்டையில அவர் அந்த ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திடுவார், என்ன நடக்குதுன்னு தெரியாது. போனை எடுத்துக்கிட்டு நைட்டு விடிய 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 பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப இன்னைக்கு ஒன்னும் சொல்ல போனா ஈஸியான முறைகள் ஒய்ஃபை எல்லாம் ஒரு முக்காவாசி வீட்டுல வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துட்டோம், எல்லா வீட்லயும் வச்சிருக்கோம். டே நைட் அவன் பாட்டு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கான். பப்சி வேணுமா, என்ன வேணும், எல்லாத்தையும் போட்டு விளையாண்டுக்கிட்டு இவன் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றான். அப்ப ஒரு ஜீவராசிகளை பற்றி சொல்லும் பொழுது, இதுகளெல்லாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அவர்கள் மீதும் நாம் கருணை காட்ட வேண்டும், உங்களை போன்றுதான் என்பதாக கூட்டாக அவர்கள் வாழக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே இரண்டு கால்கள் நடக்கக்கூடிய மனிதன், கோழி, இன்னும் சில பறவைகளும் உண்டு. படைத்ததிலே அல்லாஹு தஆலா எப்படி படைக்கிறான்? இரண்டு கால்களில் நடக்கக்கூடியதையும் படைக்கின்றான். அதே போன்று நான்கு கால்களில் நடக்கக்கூடிய விலங்கினங்களையும் அல்லாஹு தஆலா படைக்கின்றான். ஏங்க, வயிற்றில் ஊறி செல்லக்கூடிய, தன்னுடைய வயிற்றினாலே ஊறி செல்லக்கூடிய, காலே இருக்காது, வயிற்றினால் ஊறி செல்லக்கூடிய விலங்குகள் அல்லாஹு தஆலா படைத்திருக்கின்றான். பாம்பு, பூரா, இது போன்ற வஸ்துக்கள் எல்லாம் பார்த்தோம்னா இது வயிற்றுல தான் ஊறி போகும். இது போன்ற விஷயங்களையும் அல்லாஹு தஆலா படைத்து விட்டு அல்லாஹ் சொல்கின்றான், அலம் தர அன்னல்லாஹு யுஸப்பிஹு லஹு மின் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வத்தைரு சாஃபத்தின் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அலம் தர, நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ் கேட்கும்போது கேட்கலாம், நீங்கள் பார்க்கவில்லையா? அன்னல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் தஆலாவை யுஸப்பிஹு லஹு, அது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சு கொண்டிருக்கின்றது. மின் ஒன்றிலிருந்து, எந்த ஒன்றுல? ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானத்திலும் சரி பூமியிலும் சரி இது தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. எது? பறவைகள் அணிவகுத்து செல்கின்றது. இந்த அணிவகுத்து செல்லக்கூடிய சமயங்களில் அல்லாஹ்வை அது தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. ஏதோ கத்துது, நம்ம பார்க்கிறோம், மயில் கத்துதுங்க, கத்திக்கிட்டே இருக்கு, நைட்லாம் கத்திக்கிட்டு இருக்கு, நைட்லாம் கத்திக்கிட்டு இருக்குல்ல, அது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. சிலர் சொல்லுவாங்க, புறா வளர்க்கவே கூடாதாங்க வீட்டுல. ஏன் அப்படின்னா அது வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு மூன்று அணத்திக்கிட்டே இருக்கும், அதனால அது வீட்டுக்கு ஆகாது, புறா வளர்க்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அணத்தல, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றது. அது ஆகாதுங்கிறது இல்ல, நல்லா ஆகும். அதனால் ஒவ்வொரு வஸ்துக்களும் ஒவ்வொரு விலங்கினங்களும் அல்லாஹ்வை எல்லா சமயங்களும் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் அல்லாஹ் அதுகளை பற்றி சொல்லும் பொழுது சொல்கின்றான், இதுகளுடைய விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? இரவில் வயிறு நிறைந்து உண்ணும், அது காலையில எந்திரிச்சு போகக்கூடியது இருக்கிற வயிறு காலியாக இருக்கும், எந்த ஒண்ணுமே இருக்காது, வயிறு காலியாயிரும். வயிறு காலியாயிட்டு இது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து சென்று கொண்டே இருக்கும், பறந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு தஆலா அதற்குரிய ரிஸ்க்குகளை கொடுப்பார். மாலை பொழுதில் திரும்பி தான் வரக்கூடிய சமயங்களில் இதில் வயிறு நிறைந்து வந்து கொண்டே இருக்கும்.
அதனால அந்த ஜீவராசிகளை நாம் கொள்வதாக இருந்தா நமக்கு ஒரு இன்னல்கள் தருது, நமக்கு ஒரு தொல்லைகள் தருது அப்படின்னா அந்த சமயத்தில் அதை நாம் கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்றது. தேவையில்லாம இன்னைக்கு என்ன செய்வாங்க, ஒரு காலகட்டத்தில் இப்பெல்லாம் இல்ல, 19 கிட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அப்ப ஒரு செயல்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த வேலியில போற ஓனான வந்து புடிச்சு விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. அப்ப உள்ளவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், 90க்கு முன்னால் இருக்கக்கூடியவர்கள், அந்த சமயங்களில் இருக்கக்கூடியவர்கள் பிடித்து ஓனான புடிச்சு மூக்குப்பொடியை போட்டு விடுவாங்க. இல்ல அதை காலில் கட்டி விட்டு ஓட விட்டு புடிச்சு புடிச்சு இழுத்து விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. இது போல ஒவ்வொரு சேட்டைகள் செய்வார்கள். கடைசியில என்ன செஞ்சுவாங்க, கழுத்துல சுருக்க போட்டு கல்லை கட்டி தூக்கி விட்டு எறிவாங்க. இந்த கம்பியில போய் மாட்டிக்கிட்டு அது தூக்கு மாட்டிட்டு செத்தாப்புல இருக்கும். இதுவெல்லாம் கொடுமைகள் செஞ்சார்கள். அப்ப அறியாத அவர்களுடைய விளையாட்டுகள் அது. அன்று அவர்கள் அது போன்று விளையாண்டார்கள். நாங்க ஓதக்கூடிய சமயங்கள்ல இதை கிளியர் ஓதிக்கிட்டு இருக்கிற சமயத்துல அசர் நேரங்கள்ல வாக்கிங் போகக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். எங்களுக்கு மதரசாக்கள்ல அது அசர் நேரங்கள்ல வாக்கிங் போறது, அசர் தொழுதுட்டு அப்படியே போயிடுவோம். போயிட்டு வர்றப்ப இங்க மதரசால வந்து மகரிப் தொழுதுட்டு உடனே சாப்பாடு, அதற்கு பின்னால் முத்தாலா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பாடத்திட்டங்கள் வந்துடும். இஷா தொழுகைக்கு பின்னாடி கொஞ்சம் ரெஸ்ட் போல இருக்கும். இந்த சமயங்கள்ல இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து இது போல விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு பையன் என்ன செஞ்சான்னா, இந்த பச்சை பாம்பை பிடிச்சி கொண்டு வந்து பாக்கெட்ல போட்டு கொண்டு வந்துட்டான். அதை கொண்டு வந்து பூனை பக்கத்துல விட்டு அந்த பூனை அடிக்க, அது ஓட, அதை பிடிச்சி இழுக்க. அப்ப அந்த பாம்பு பச்சை பாம்புங்கிறது விஷமில்லை என்பதை தெரிந்திருந்து ஒரு கிராமத்து வாசி தான், கிராமத்து பையன் தான். அப்பொழுது சொல்லப்பட்டது, இதுகளை இது போன்று நோவினை செய்யக்கூடாது. ஏனென்றால் அதுகளை நாம் நோவினை செய்யக்கூடிய சமயங்களில் அது அல்லாஹ்விடம் யாரெல்லாம் என்னை இப்படிலாம் நோவினை செய்யறாங்க அப்படின்னு பத்வா செஞ்சிச்சுன்னா அதே நமக்கு பெரும் பாதிப்பாக ஆயிரும். ரசூலுல்லாஹ் ஒரு கூட்டத்துல உட்கார்ந்துருக்காங்க, அபூபக்கர் சித்திக் இவங்க எல்லாமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த சமயங்கள்ல வந்து ஒரு பாம்பு வந்து இவங்க பேசிட்டு இருக்க, ரசூலுல்லாஹ் பேசிட்டு இருக்க, எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க சஹாபாக்கள். இப்போ ஒரு பொந்துல இருந்து ஒரு பாம்பு வந்துச்சு. பாம்பு வந்தானே சஹாபாக்கள் பாம்பு வந்தாலும் அடிக்கலான்னு போகும்போது மீண்டும் அந்த பாம்பு என்ன செஞ்சிருச்சு, பொந்துக்குள்ள போயிருச்சு. எந்த பொந்திலிருந்து வந்ததோ வெளியே வந்ததோ பார்த்து விட்டு சென்று விட்டது மீண்டும். அப்புறம் ரசூலுல்லாஹ் அதை போய் அடிக்கலாம் குத்தலான்னு போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க அடிக்காதீங்க.
அதிடமிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட்டீர்கள், உங்களிடமிருந்து அல்லாஹ் அதை பாதுகாத்தார். அதனால அது போயிருச்சு. போனதை நீங்க தேடி போய் நீங்க அடிக்காதீங்க. ஒரு நபி என்ன செஞ்சாங்கன்னா, இருந்துட்டு இருக்கிற எறும்பு கடிச்சிருச்சான். எறும்பு கடிச்சிருச்சு. எறும்பு கடிச்சேன்னா உடனே வந்து அந்த எறும்பத்தை அடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, என்னை எறும்பு கடித்து விட்டது என்பதற்காக வேண்டி அவர்கள் சொன்னார்கள், அந்த எறும்பு பொத்தவே வந்து, எறும்பு பொத்து எங்க இருக்குதோ அதை மொத்தத்துக்கு வந்து அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் அழிப்பதற்கு கட்டளையிட்டார். அப்பொழுது அல்லாஹு தஆலா அந்த நபியை கண்டிக்கின்றார். அதை படைத்தது நான், அது பாட்டுக்கு அது வீட்டில் இருக்குது, அதை நீங்க ஏன் மொத்தத்துக்கு உங்களை ஒரு எறும்பு கடிச்சிச்சுன்னா அந்த எறும்பை நீங்கள் தண்டிப்பது தவறல்ல, ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த எறும்பை நீங்கள் அழைத்தீர்களே, அது கொண்டிருக்கில் இருக்கக்கூடியத செய்தது தவறு என்பதாக அல்லாஹு தஆலா கண்டித்தான். அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த எறும்புடைய இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமைகள் கூட நம்மிடத்தில் இன்று கம்மியாக இருக்கின்றது. சூரத்து நம்லில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பட்டாளங்கள் செல்லக்கூடிய சமயங்களில் அப்ப அந்த எறும்பு சொல்லுச்சு, காலத்து நம்லு, அந்த எறும்பாகின்றதை சொல்லி சொன்னது, யா அய்யுஹன் நம்லு, ஓ எறும்பு கூட்டங்களே, உத்குலு மசாகினக்கும், உங்களுடைய வீட்டுகளுக்குள், அதாவது உங்களுடைய பொந்துகளுக்குள் நீங்கள் சென்று விடுங்கள். ஏன் அப்படின்னு தெரியுமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படைகளும் உங்களை மிதித்துவிடக் கூடாது. இதற்காக வேண்டி நீங்கள் அதனுடைய பொந்துக்கள் உங்களுடைய வீட்டிற்குள் சென்று விடுங்கள், உங்களுடைய இருப்பிடத்திற்குள் சென்று விடுங்கள் என்பதாக ஒரு எறும்பு சொன்னது தன்னுடைய கூட்டத்தை பார்த்து. இன்னைக்கு நம்ம அது போல சொல்றோமாங்க, நாம் பட்ட இன்பத்தை வையகம் பெறுக என்பது சொல்லக்கூடிய காலம் போய்விட்டு நாம் பட்ட துன்பத்தை வையகம் பெறுக என்று சொல்லும் அளவிற்குத்தான் இன்று மாறிக்கொண்டிருக்கின்றோம். என் வீட்டுக்கு வந்தாங்கல்ல, என் வீட்டுக்கு இதாச்சுல்ல, அடுத்த வீட்டுக்கு போட்டுங்க விடுங்க, நம்ம ஏன் அதை பார்த்துக்கிட்டு அதை நாம் நம்ம கண்டுக்கிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்றோம். இதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு செயலை, ஒரு எறும்பு தன்னுடைய கூட்டத்தையே காப்பாற்றியதன் காரணமாக, அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பறந்து போய்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுவிட்டு லஹிக்க சுலைமான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்து விடுகின்றார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க சிரிச்சிட்டு கீழே இறங்கி வந்து அவரிடம் உரையாடல் நடத்துகின்றார்கள். அது அடுத்த சம்பவம் இந்த சரித்திரங்களில். அப்ப அல்லாஹ் தஆலா இதை பிரசித்தி பெற்று இந்த வசனம் சூரத்தின் நம்ரு என்பதாகவே ஒரு அத்தியாயத்தை இறக்கினார் என்றால் காரணம் என்னவென்றால் தன்னுடைய கூட்டத்தவே அது காப்பாற்றியது. அந்த ஒரு வார்த்தையின் காரணமாக, தன்னுடைய கூட்டத்தின் மீது அக்கறை வைத்ததின் காரணமாக அல்லாஹு தஆலா அதை சிறப்புப்படுத்தி சொல்கின்றான். அதனால்தான் எறும்புகளை நீங்க ஒண்ணு உங்க நோவினை செய்தா அதை நீங்க எது செய்யுங்க, இல்ல வராம நீங்க அதை தடுத்துக்குங்க. உங்களுடைய இடத்துக்கு மொத்தத்துக்கு போய் எல்லாத்தையும் அழிச்சிடணும் அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஒன்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, பனி இஸ்ரவேலர்கள் இரண்டு நபர்கள் இருந்தார்கள். அவர்கள் இரண்டு நபர்களுடைய செயல்பாடுகளை ஒருவருக்கு சொர்க்கமும் ஒருவருக்கு நரகமும் கிடைத்தது. ஒரு பெண்மணி, இரண்டு பெண்மணிகளை பற்றி குறிப்பிட்டு சொல்கின்றார்கள். அந்த பெண்மணிகளில் ஒரு பெண்மணி ஆகின்றவள் இபாதத்து செய்து கொண்டே இருப்பாள், எப்பொழுதுமே இபாதத்துகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பாள். இந்த பெண்மணி நரகத்திற்கு சென்றால், ஒரு பெண்மணி, மற்றொரு பெண்மணி அவள் விபச்சாரமே தன்னுடைய தொழிலாக வைத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் இந்த பெண்மணி சொர்க்கம் சென்றாள். என்னங்க நேர் மாற்றமா இருக்குது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், இபாதத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த பெண்மணி ஏன் நரகத்திற்கு சென்றார்? இது அல்லாஹ் ரசூல் அறிவாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க. கேட்டவன்னு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி விளக்கம் சொன்னார்கள், அந்த பெண்மணியை இபாதத்து செய்து கொண்டிருந்தது. ஆனால் எப்படி இபாதத்து செய்து கொண்டிருந்தது? தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூனைக்கு இரை கொடுக்காமல் அதை கட்டி போட்டு இந்த பெண்மணி இபாதத்து செஞ்சுச்சு. ஒன்னே இது கொடுத்திருக்கணும், இல்ல அதை அவுத்து விட்டு இருக்கணும், அது பாட்டுக்கு அதுக்குரிய இரைகளை தேடி இருக்கும். அதை தானாகவும் தேட விடாமல் தானும் கொடுக்காமல் அதை கட்டி போட்டு இபாதத்து செய்ததே, இதன் காரணமாக, இதனுடைய பத்வாவின் காரணமாக இந்த பெண்மணி நரகம் சென்றாள். அதே போன்று தன்னுடைய தொழிலை விபச்சாரமாகவே தொழிலை கொண்டிருந்த பெண்மணியாக இருந்தால் கூட அவள் சொர்க்கம் சென்றாள். எதன் காரணமாக என்று தெரியுமா? ஒரு நாய் தண்ணீருக்காக வேண்டி மண்ணை நக்கிக் கொண்டிருந்தது, தண்ணி இல்லாம. அப்ப இந்த பெண்மணி பார்த்துச்சு, ஆஹா இந்த நாய் தண்ணிக்காக வேண்டி இப்படி ஏங்குதே அப்படின்னு தன்னுடைய மேலாடையை முந்தானியை அந்த கிணற்றுக்குள் பக்கத்தில், கிணற்றுக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு நக்கிக் கொண்டு இருக்கும் பொழுது உடனடியாக தன்னுடைய புடவையை உள்ளே விடப்பட்டு அதில் நனையக்கூடிய தண்ணீரை எடுத்து புனிந்து அந்த நாய்க்கு தாகத்தை தீர்த்தாள். அதன் காரணமாக அந்த பெண்மணி அல்லாஹு தஆலா இந்த நாய்க்கு தாகத்தை தீர்த்ததின் காரணமாக இவளுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்து விட்டு சொர்க்கத்தை இந்த பெண்மணிக்கு நசீபாக்கி கொடுத்தார். இந்த பெண்மணி சொர்க்கம் போகின்றார். என்ன விளங்குது? ஒரு விலங்கினங்களை நாம் அதை நோவினை செய்யப்பட்டால் அதன் காரணமாக கூட நமக்கு நரகம் கிடைத்துவிடும்.
அதற்காக வேண்டி இரக்கம் காட்டக்கூடிய சமயங்களில் அதன் மூலியமாக கூட நமக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும். அல்லாஹு தஆலா அனைத்து ஜீவராசிகள் மீதும் இரக்கம் காட்டக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.